வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி சைக்கோ மாதிரி இருந்த பொழுதும் கோபியால் பாக்கியா ஒவ்வொரு நாளும் அவஸ்தைப்பட்டு பிரச்சனையை சந்தித்திருந்தார். தற்போது கோபி நல்லவராக மாறி திருந்திய நிலையில் பாக்கியா குடும்பத்துடன் சேர்ந்து கொண்டு ராதிகாவை கஷ்டப்படுத்திக் கொண்டு வருகிறார். ஆக மொத்தத்தில் இந்த கோபியால் கடைசி வரை ராதிகா மற்றும் பாக்கியா அவஸ்தைப்படும் அளவுக்கு தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது கோபியாக இருந்தாலும் தன் பிள்ளை என்ன பண்ணினாலும் அதை மறந்து தலையில் தூக்கி வைத்த ஆடும் ஈஸ்வரி மற்றும் அப்பா தப்பே செய்திருந்தாலும் எங்களுக்கு அவங்க தான் டேடி என்று உரிமை கொண்டாடி வரும் செழியன் மற்றும் இனியா இருக்கும் வரை இந்த கோபி முழுசா திருந்தவே வாய்ப்பில்லை. அந்த வகையில் இப்பொழுது இனியாவுக்கு நடக்கும் டான்ஸ் போட்டி நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக பாக்கியா குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்றாக கிளம்பி விட்டார்கள். பக்கத்தில் இருக்கும் ராதிகா வீட்டுக்கு சென்று மயுவை பார்க்க முடியாத கோபி தூரமாக இருக்கும் இனியாவின் டான்ஸ் நிகழ்ச்சிக்கு மட்டும் முதல் ஆளாக கிளம்பி விட்டார். அதிலும் மயுவின் பிறந்த நாள் என்று ராதிகா சொல்லியிருந்தார். அவளுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல கோபி முன்வரவில்லை. இனி ஆசைப்பட்ட மாதிரி கோபியை கூட்டிட்டு டான்ஸ் நிகழ்ச்சிக்கு போய்விட்டார். பின்னாடியே பாக்கியாவும் போன நிலையில் அங்கே அனைவரும் பார்க்க நினைத்த இனியாவின் டான்ஸ் நன்றாக இருந்ததால் முதல் பரிசை பெற்றுவிட்டார். உடனே இதுதான் சான்ஸ் என்று இனியா ஜெயித்த பின் மேடைக்கு கோபியையும் பாக்கியாவையும் ஒன்றாக கூப்பிட்டு விட்டார். அத்துடன் இவர்தான் என்னுடைய அப்பா அம்மா என்று பாக்கியா கோபியை பெருமையாக பேசி நன்றி சொன்னார். இதை டிவியில இருந்து ராதிகா மற்றும் அவருடைய அம்மா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உடனே இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத ராதிகாவின் அம்மா நினைச்சது போல மாப்பிள்ளையை இந்த குடும்பம் அவங்க பக்கம் இழுத்து கொண்டாங்க. இனி உன்னுடைய வாழ்க்கை என்னவாக இருக்க போகிறது என்று ராதிகாவிடம் புலம்ப ஆரம்பித்து விட்டார். பாவம் ராதிகாவும் எதுவும் பேச முடியாமல் தவித்து வருகிறார். காரணம், தற்போது கோபி அம்மா மகளின் பாசத்தை பகடக்காயாக வைத்து அங்கு இருப்பதால் ஈஸ்வரி, இனியா என அனைவரும் ராதிகாவை ஓடோட விரட்டும் அளவுக்கு வார்த்தைகளால் பேசி அவமானப்படுத்தி வருகிறார்கள். இதனால ராதிகா யாரிடமும் சொல்லாமல் மயோவை கூட்டிட்டு போக போகிறார். அதே மாதிரி பாக்கியாவும் கோபியை விரட்டும் நிலையில் யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக கோபி நிற்க போகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.